கமல்ஹாசன் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து ஒரு வைதிகமான பிராமண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். என்னை இப்படியா சொல்றீங்க, உங்களெல்லாம் நான் அவமானப்படுத்துறேன், என்ன பண்றேன்னு தெரியுமான்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சலூன்ல சேர்ந்துட்டாரு வேலைக்கு. அவர் வந்து சலூன்ல வேலைக்கு சேர்ந்தா நம்ம அப்பா அம்மா அவமானப்படுவாங்க, நம்மளை கூப்பிட்டு கேட்பாங்க அப்படின்னு நினைச்சாரு. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, ரெண்டு வாரம் ஆச்சு, ஒன்னு போனு கீனு தகவல் கிவல் எதுவுமே இல்லை. ஏன்டா இப்படி சலூன்ல வேலைக்கு சேர்ந்தேன்னு எந்த கேள்வியுமே இல்லை. இவரும் பொறுத்து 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 பார்க்கிறாரு. கமல் சாரோட அம்மா கூப்பிட்டு, தம்பி நீ சலூன்ல வேலைக்கு சேர்ந்தா அது எங்களுக்கு அவமானம்னு நினைக்கிற, அது எனக்கு அவமானமே கிடையாது. நீ டாய்லெட் கூட கழுவு, அது எனக்கு அவமானம் கிடையாது. எனக்கு எது அவமானம் தெரியுமா? என் மகன் டாய்லெட் கழுவுற மாதிரி கழுவுறதுக்கு இந்த உலகத்துல வேற ஆளே கிடையாதுன்னு பேரு வர்ற மாதிரி நீ அந்த வேலையை செய்யலைன்னா அது எனக்கு அவமானம். கமலஹாசனுடைய அன்னை அவருடைய பதினைந்தாவது வயதுல சொல்றார். அந்த அன்னை தான் இன்றைய கமலஹாசனை உருவாக்கியவர்.